ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவ குறிப்பில் இன்றைக்கி ஒரு பதிவு பார்க்க போகிறோம். அசோகு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டை வீட்டிலலாம் வளர்ப்பாங்க அழகு செடியாக. நமக்கு தெரியாது. ஆனால் மருத்துவ கடையில் போய் மருத்துவ கடையில் போய் கேளுங்க, அசோகு பட்டை கொடுங்கன்னு. அந்த பட்டையை வாங்கி ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. நூறு கிராம் வாங்கிட்டு அதை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதில் சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிய விடுங்க. கொதிய விட்டோன்னே அதை நானூறு மில்லி லிட்டர் தண்ணியை வந்து நூறு மில்லி லிட்டர் தண்ணியாக வரைக்கும் வர்ற வரைக்கும் அதை வந்து சுண்டை வச்சுருங்க. சுண்டை வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து வடிகட்டிட்டு பாலில் நல்லா கொதிய விட்டுட்டு பாலில் போட்டு அதை வந்து குடிங்க. குடிக்கும் போது ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு வேளையும் குடிங்க. குடிக்கும்போது அதை நம்ம வயிற்றில் உள்ள வ வயிற்றில் உள்ள பெரும்பாடு, அதுக்கப்புறம் மூலம், கட்டிகள், வயிற்றுப்போக்கு, இது எல்லாமே சரியாகும். வெட்டை, இது எல்லாமே சரியாகும். அதனால் கடையில் வாங்கி இதை பயன்படுத்தி குடிச்சிட்டு உங்கள் உடம்புல உள்ள அந்த பெரும்பாடு எல்லாத்தையும் நீக்குங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த பதிவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.